முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பொதுத்தமிழுக்கான புத்தகங்கள் பார்த்துடலாம். அதாவது பொதுத்தமிழுக்கு நம்ம வந்து இந்த வாட்டி சாதனை பதிப்பு சொல்லக்கூடிய வகையில் மூன்று புத்தகங்களை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்கோம். அதாவது பொதுத்தமிழுக்கு வால்யூமாக வந்து பார்த்தீங்கன்னா மூன்று புத்தகங்கள் கொடுத்துருக்கோம். அதில் முதல் வால்யூம் வந்து பார்த்தீங்கன்னா தொகுதி ஒன்று சொல்லக்கூடியது ஒன்பது பத்தாவது புதிய மற்றும் பழைய சமச்சீர் பாட புத்தகங்களை மட்டும் கொண்டிருக்கும். ஆனால் பட் இந்த புத்தகம் உங்களுக்கு வால்யூம் த்ரீ சொல்லக்கூடிய புத்தகம், ஓகேங்களா. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஒன் புதிய புத்தகம், பழைய புத்தகம், ப்ளஸ் டூ புதிய புத்தகம், பழைய புத்தகம், ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் சிறப்பு தமிழ் சொல்லக்கூடிய ஆறு புத்தகங்களை உங்களுக்கு பாடத்திட்டம் சார்ந்து வந்து பார்த்தா தொகுக்கப்பட்டு பாடத்திட்டம் இல்லாமல் இருக்கக்கூடிய மற்ற தகவலும் கொடுக்கப்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த புத்தகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழ் இலக்கிய வரலாறு சார்ந்த, ஓகேங்களா, வெளி விவரங்களும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். பொதுத்தமிழுக்கு பாட புத்தகங்கள்லாம் என்கிட்ட இருக்குது, ஓகேங்களா. பட் ஆனால் எப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேள்விகள் பொதுத்தமிழில் வந்திருக்கு அப்படின்னு ஒருத்தர் தெரியணும்னு நினச்சி நினச்சாருன்னா நிச்சயம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவருக்கான புத்தகம் தான் இந்த புத்தகம், ஓகேங்களா. இந்த புத்தகத்தில் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கில் நடந்த பொதுத்தமிழ் கேள்விகளும், ஓகேங்களா, கட்டாய தமிழ் மொழி தேர்வு கேள்விகளும் தொகுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரே புத்தகமாக நாங்கள் கொடுத்துருக்கோம், ஓகேங்களா. இந்த புத்தகத்தோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூன்று ஆண்டுகளில் நாற்பது தேர்வுகளை வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடத்தியிருக்காங்க, ஓகேங்களா. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் அந்த தேர்வுத்தாள்களை, ஓகேங்களா, நகல் எடுக்கிறதுக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து செலவு செய்கிறாங்க. அந்த செலவுன்றது அதிகமான செலவுன்றது எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நகல் எடுத்திருக்கோம், ஓகேங்களா. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆண்டில் நடக்கக்கூடிய தேர்வுத்தாள் நகல் எடுக்கலனாலே குறைந்தபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான்காயிரத்துலேருந்து ஐந்தாயிரம் ரூபாய் ஆகிடும், ஓகேங்களா. ஒரு நாற்பத்தி நாலு பேப்பர் நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நான் நாலாயிரம் ரூபாயிலேருந்து அஞ்சாயிரம் ரூபாய் செலவு பண்ணி தான் ஆகணும். இந்த செலவை வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறைக்கணும் அப்படின்னு நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, எல்லாருக்கும் வணக்கம். Tnpsc போட்டித் தேர்வுக்கு படிக்கக்கூடியவர்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் புத்தா பதிப்பகத்திலேருந்து நம்ம தொடர்ந்து புத்தகங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் ஒரு ஆறு புத்தகங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறது. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பொதுத்தமிழுக்கான புத்தகங்கள் பார்த்துடலாம். அதாவது பொதுத்தமிழுக்கு நம்ம வந்து இந்த வாட்டி சாதனை பதிப்பு சொல்லக்கூடிய வகையில் மூன்று புத்தகங்களை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்கோம். அதாவது பொதுத்தமிழுக்கு வால்யூமாக வந்து பார்த்தீங்கன்னா மூன்று புத்தகங்கள் கொடுத்துருக்கோம். அதில் முதல் வால்யூம் வந்து பார்த்தீங்கன்னா தொகுதி ஒன்று சொல்லக்கூடியது ஒன்பது பத்தாவது புதிய மற்றும் பழைய சமச்சீர் பாட புத்தகங்களை மட்டும் கொண்டிருக்கும். அதாவது நான்கு வந்து பார்த்தீங்கன்னா புத்தகங்கள், ஓகேங்களா. ஒன்பதாம் வகுப்பில் புதிய புத்தகம், பழைய சமச்சீர் புத்தகம், பத்தாம் வகுப்பில் புதிய புத்தகம், பழைய சமச்சீர் தமிழ் புத்தகம். அப்போ நாலு தமிழ் புத்தகங்களை உங்களுக்கு பாடத்திட்டம் சார்ந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து தொகுத்து கொடுத்துருப்போம். பாடத்திட்டம் இல்லாமல் இருக்கக்கூடிய தலைப்புகளும் இதில் இருக்குது, ஓகேங்களா. இல்லைன்னு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலை. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாடத்திட்டம் சார்ந்து உங்களுக்கு கொடுத்துட்டு அதன் பிறகு பாடத்திட்டம் சாராமல் இருக்கக்கூடிய தகவல்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு புத்தகங்கள் இருக்கிறத கொடுத்துருக்கோம், ஓகேங்களா. அது மட்டும் இல்லாமல் இந்த புத்தகத்தில் சிறப்பு அம்சங்கள் நம்மளுடைய பொதுத்தமிழில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒன்பதாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு புத்தகத்தில் பாடத்திட்டம் சார்ந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தகவல் நாங்கள் கொடுத்துட்டோம். கொடுத்துட்ட பிறகு எப்படியெல்லாம் வந்து இந்த ஒன்பதாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு தகவல்களில் இருந்து பொதுத்தமிழுக்கு கேள்விகள் வந்திருக்கு, கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வில் எப்படியெல்லாம் கேள்விகள் வந்திருக்கு அப்படின்றதும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த புத்தகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இப்போ ஒன்பதாவது பத்தாம் வகுப்பு புத்தகத்தில் இரண்டு பக்கங்களை மட்டும் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பொருத்தல் பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். ஓகேங்களா? இந்த தலைப்புக்கு ஒன்பது பத்தாம் வகுப்பு புதிய மற்றும் பழைய புத்தகத்தில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருள் எல்லாமே தொகுத்து கொடுத்துருப்போம். கொடுத்தது மட்டும் இல்லாமல் இப்போ பத்தாம் வகுப்பு புதிய புத்தகம் இருக்குது. ஓகேங்களா? அதோடைய சொல்லும் பொருள்லாம் கொடுத்துட்டோம். கொடுத்த பிறகு இந்த பத்தாம் வகுப்பு புதிய புத்தகத்திலிருந்து எப்படி வந்து கடந்த ஆண்டு பொதுத்தமிழில் கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வுகள்லாம் கேள்வி வந்திருக்கு அப்படின்றத உங்களுக்கு கொடுத்துருப்போம். இப்போ பார்க்குறீங்க, நனந்தலை உலகம் சொல்லக்கூடிய புதிய புத்தகத்தில் பத்தாம் வகுப்பு புத்தகத்துலேருந்து அந்த கேட்டிருந்தாங்க லாஸ்ட் டைம் குரூப் ஃபோருக்கு. பொம்மல் சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா வந்து குரூப் டூக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதிய பத்தாம் வகுப்பு புத்தகத்துலேருந்து தான் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? அந்த கேள்விகள்லாம் உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டிருக்கும். இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு அந்த ஐம்பத்தி ரெண்டு தலைப்புகளும் தொகுக்கப்பட்டு அதை தவிர்த்து இருக்கக்கூடிய மற்ற ஒன்பதாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு தகவல்களும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரே புத்தகமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த தொகுதி ஒன்றில் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாரும் வந்து Tnpsc குரூப் டூக்கு வந்து பொதுத்தமிழுக்கு படிச்சுக்கிட்டு இருக்கலாம். ஓகேங்களா? படிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது இயல் வைஸ் நீங்கள் படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு ஒரு பாடத்திட்டம் இருக்குன்னு தெரியும். பாடத்திட்டம் சார்ந்து நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா ஓகேங்களா, நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த புத்தகம் உங்களுக்கு எளிமையாக வந்து ஒன்பதாம் வகுப்பு பத்தாம் வகுப்புக்கு படிக்கிறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஓகேங்களா? இந்த புத்தகத்துக்கான விலை வந்து பார்த்தீங்கன்னா வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபாய் வரும். ஓகேங்களா? அதாவது புத்தகத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா வந்து முந்நூறுரூபா, அனுப்புறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஐம்பது ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கட் கட்டணமாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ முந்நூற்றி ஐம்பது ரூபாய் நீங்கள் கொடுத்து இந்த தொகுதி ஒன்று புத்தகத்தை நீங்கள் தனியாகவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாங்கிக்கலாம். ஓகேங்களா? அடுத்து தொகுதி இரண்டு சொல்லக்கூடியது. ஓகேங்களா? தொகுதி இரண்டு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆறு ஏழு எட்டாம் வகுப்பில் இருக்கக்கூடிய புதிய மற்றும் பழைய ஓகேங்களா பள்ளி புத்தகங்களில் இருக்கக்கூடிய தகவல்கள் தான் உங்களுக்கு பாடத்திட்டம் சார்ந்து முதல்ல இருக்கும். அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாடத்திட்டம் இல்லாமல் இருக்கக்கூடிய மற்ற தகவல்களும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இந்த தொகுதி இரண்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். இதற்கான விலை வந்து பார்த்தீங்கன்னா வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். அதாவது முந்நூறுரூபா வந்து புத்தகத்துக்கான விலை, ஐம்பது ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அனுப்பி வைக்கிறதுக்கான தொகையாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது தொகுதி மூன்று சொல்லக்கூடியது. ஓகேங்களா? இந்த தொகுதி மூன்று சொல்லக்கூடியது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆறு புத்தகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த இருக்குன்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதாவது ஆறும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொதுவாக பொது தமிழுக்கு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து படிக்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஆறுலேருந்து பத்தாவது புத்தகங்களே போதும், டைம் இல்லை அதை படிக்கிறதுக்கே அப்படின்னு யோசிப்பாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் எப்படியாவது வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ பொதுத்தமிழ் புத்தகங்களை பார்த்துட்டு போயினா நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து யோசிக்கிறவங்க இருக்காங்க. ஓகேங்களா? வெற்றியாளர்களும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ணியிருக்காங்க. அதை தான். ஓகே, அது மட்டும் இல்லை, இப்போ நடந்த Tnpsc குரூப் ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூலேருந்து சிறப்பு தமிழ்லேருந்து கேள்விகள் வந்துருச்சு. பொதுத்தமிழ் போக சிறப்பு தமிழ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய கேள்விகள் வந்ததால் இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிறப்பு தமிழையே இப்போ படிக்கணும் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து புத்தகங்களை கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பட் இந்த புத்தகம் உங்களுக்கு வால்யூம் த்ரீ சொல்லக்கூடிய புத்தகம், ஓகேங்களா? கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஒன் புதிய புத்தகம், பழைய புத்தகம், ப்ளஸ் டூ புதிய புத்தகம், பழைய புத்தகம், ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் சிறப்பு தமிழ் சொல்லக்கூடிய ஆறு புத்தகங்களை உங்களுக்கு பாடத்திட்டம் சார்ந்து வந்து பார்த்தா தொகுக்கப்பட்டு பாடத்திட்டம் இல்லாமல் இருக்கக்கூடிய மற்ற தகவலும் கொடுக்கப்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த புத்தகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழ் இலக்கிய வரலாறு சார்ந்த, ஓகேங்களா, வெளி விவரங்களும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். இப்போ எல்லா கேள்வியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொதுத்தமிழில் பள்ளி புத்தகங்கள்லேருந்து வரத்தில்லை. பாடத்திட்டம் சார்ந்து சில கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பொதுவாக வந்து தமிழ் இலக்கிய வரலாறுலேருந்து கேட்குறாங்க, ஓகேங்களா? அந்த குறிப்புகளும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தொகுதி மூன்றில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். இந்த புத்தகத்துக்கான விலையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். நீங்கள் முந்நூறுரூபா புத்தகத்துக்கும் ஐம்பது ரூபா வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பி வைக்கிறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்து இந்த புத்தகத்தை வாங்கலாம், ஓகேங்களா? இந்த மூன்று தொகுதிகளும் சேர்த்தும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விற்பனைக்கு இருக்குது, ஓகேங்களா? அதாவது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூன்று புக்கும் வேணும், ஓகேங்களா? ஒன்பது பத்து சொல்லக்கூடிய வால்யூம் ஒன்றா இருக்கட்டும், ஆறுலேருந்து எட்டில் இருக்கக்கூடிய வால்யூம் ரெண்டு ரெண்டாக இருக்கட்டும், ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ சொல்லக்கூடிய வால்யூம் மூணாக இருக்கட்டும், மூன்று புத்தகங்களும் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்து இந்த மூன்று வால்யூமும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து புத்தகங்களை வாங்கிக்கலாம். புத்தகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்திய அஞ்சல் வழியாக தான் அனுப்பப்படும், ஓகேங்களா? ஒரு குறிப்பிட்டு மூன்று நாட்கள்லேருந்து நான்கு நாட்களில் அதிகபட்ச கால அளவில் புத்தகம் உங்ககிட்ட வந்துடும். நிச்சயம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொதுத்தமிழுக்கு வரக்கூடிய Tnpsc group two தேர்வுக்கு இந்த புத்தகங்களை பயன்படுத்திக்கோங்க, ஓகேங்களா? அதாவது எப்படியெல்லாம் எனக்கு வந்து பத் எப்படி எனக்கு பொதுத்தமிழை படிக்கணும்னு தெரியல, ஓகேங்களா, பாடத்திட்டம் சார்ந்து எனக்கு துவக்கம் கடினமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எளிமையாக இந்த புத்தகத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா பொதுத்தமிழ் பழைய தேர்வு வினாத்தாள்கள், ஓகேங்களா? அதாவது பொதுத்தமிழுக்கு பாட புத்தகங்கள்லாம் என்கிட்ட இருக்குது, ஓகேங்களா? பட் ஆனால் எப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேள்விகள் பொதுத்தமிழில் வந்திருக்கு அப்படின்னு ஒருத்தர் தெரியணும்னு நினச்சி நினச்சாருன்னா நிச்சயம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவருக்கான புத்தகம் தான் இந்த புத்தகம், ஓகேங்களா? இந்த புத்தகத்தில் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கில் நடந்த பொதுத்தமிழ் கேள்விகளும், ஓகேங்களா, கட்டாய தமிழ் மொழி தேர்வு கேள்விகளும் தொகுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரே புத்தகமாக நாங்கள் கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? இந்த புத்தகத்தோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புத்தகத்தில் பாடத்திட்டம் சார்ந்து தான் கேள்விகள் இருக்கும். அதாவது உணவே மருந்து நோய் தீர்க்கும் மூலிகைன்னு பகுதி ஏழு தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டில் இருக்குன்னா அந்த தலைப்பு சார்ந்து இது வரைக்கும் Tnpsc யில் எப்படியெல்லாம் கேள்வி வந்திருக்கு, அந்த கேள்விகள் மொத்த கேள்விகளும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் தலைப்பு சார்ந்து உங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு தலைப்பு பாடத்திட்டம் சார்ந்து இருக்குது. அந்த ஐம்பத்தி ரெண்டு தலைப்புகளும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு தமிழ் இலக்கணம் சொல்லக்கூடியது எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி சொல்லக்கூடியது பள்ளி புத்தகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் நம்மளுக்கு சிலபஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஐந்து இலக்கணங்கள் இல்லை. அப்படி ஐந்து இலக்கணங்கள் சார்ந்து கேட்கப்பட்ட கேள்விகளும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த புத்தகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொகுத்து கொடுத்துருக்கோம். அப்போ தேர்வு நேரத்தில் ஓகேங்களா வரப்போகுது. இந்த நேரத்தில் வந்து எப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடந்த ஆண்டு தேர்வுகளில் வினாக்கள் வந்திருக்கு பொதுத்தமிழுக்கு பார்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நிச்சயம் இந்த புத்தகத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாங்கி படிக்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த புத்தகம் பயிற்சி செய்யக்கூடிய வகையில் தான் இருக்குது. ஓகேங்களா? விடை வந்து கீழே இருக்காது, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து முடிந்த பிறகு தான் வந்து இருக்கும். அதனால் நீங்கள் படிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் பயிற்சி பண்ணி பார்க்கலாம். பாரதியார் பற்றி நான் முழுமையாக படிச்சுட்டேன், இப்போ பாரதியார் பற்றி எப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேள்விகள் வந்திருக்கு அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? உள்ளேருந்து அதாவது பள்ளி பாட புத்தகங்கள்லேருந்து எப்படி கேள்வி வந்திருக்கு, திடீர்னு சில கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாரதியாருக்கு மகாகவி என்ற பட்டத்தை அளித்தவர் யாருன்னு ஒரு கேள்வி வந்திருக்கு குரூப் டூவில். ஓகேங்களா? அப்படி இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடந்த வரலாறுகள் ஓகேங்களா, நீங்கள் பொதுத்தமிழுக்கான வரலாற்றையே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த புத்தகத்தை புரட்டுறனாலே போதும். இந்த புத்தகத்தை நீங்கள் புரட்டுறது மூலிமா நிச்சயம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எப்படி பொதுத்தமிழை அணுகணும் அப்படின்ற ஒரு தெளிவான ஒரு சிந்தனை வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வரும். ஓகே, இந்த புத்தகத்துக்கான விலை வந்து பார்த்திங்கன்னா வந்து நானூற்றி ஐம்பது ரூபாய் வரும். ஓகேங்களா? அனுப்பி வைக்கிறதுக்கான கட்டணமாக வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அப்போ நானூற்றி எண்பது ரூபா நீங்கள் வந்து இந்த புத்தகத்தை வந்து கொடுத்து வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்கக்கூடிய அடுத்த இரண்டு புத்தகங்கள் பொது அறிவுக்கான கொஸ்டின் பேங்க்ஸ். அதாவது முக்கியமாக வந்து Tnpsc யில் படிக்கக்கூடியவங்களுக்கு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாடத்திட்டமும் பழைய ஆண்டு கேள்விகள் ஓகேங்களா பார்க்கணும் அப்படின்றது தான் நிறைய பேர் கைட் பண்ணுறாங்க. ஓகே, அப்போ Tnpsc வெப்சைட்டில் ஒரு ஒரு தேர்வு முடிந்த பிறகும் ஆன்சர் கீ வெளியிடுறாங்க. ஓகேங்களா? அப்படி பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆண்டுக்கு பத்துலேருந்து பதினைந்து இருபது அளவில் வந்து தேர்வுகள் நடத்துகிறாங்க. ஓகே, அதுக்கான கேள்வித்தாள்கள் இருக்குது. ஆனால் பெரும்பாலும் மாணவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா Tnpsc group four படிக்கிறாங்கன்னா group four தேர்வுத்தாள்களை மட்டுமே பார்க்குறது. ஓகேங்களா? group one படிக்கிறாங்கன்னா group one தேர்வுத்தாள்களை மட்டுமே பார்க்குறது. அப்போ அவர்கள் எழுதக்கூடிய தேர்வுகளை மட்டுமே மையமிட்டு தான் பழைய கேள்வித்தாள்களை பார்ப்பாங்க. ஆனால் Tnpsc யை பொறுத்த வரைக்கும் பொது அறிவுக்கு பாடத்திட்டம் சொல்லக்கூடியது எல்லாருக்குமே அதிகபட்சம் ஒரே மாதிரியான பாடத்திட்டம் தான். ஓகேங்களா? குரூப் ஒன்றுக்கு என்ன பாடத்திட்டம் இருக்கோ குரூப் ஃபோரில் அது இருக்கும். ஓகேங்களா? அளவில் குரூப் ஃபோரில் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். இப்போ குரூப் டூவோடைய பாடத்திட்டமும் குரூப் ஒன்னோடைய பாடத்திட்டமும் ஒரே அளவு தான். அப்போ group two தேர்வுக்கு இப்போ வரப்போகுது. ஓகேங்க, அப்படி இருக்கும் பொழுது ஒருத்தர் group one பேப்பரை பார்க்குறதுன்றது தவறே இல்லை. ஏன்னா ரெண்டும் ஒரே பாடத்திட்டமாக இருக்கும் பொழுது ஓகேங்களா, அதுவும் பட்டப்படிப்பு தரம்னு போகும் பொழுது. ஓகே, இப்போ வெப்சைட்டில் கேள்வித்தாள்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? Tnpsc யோட வெப்சைட்டில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூன்று ஆண்டுகளில் நாற்பது தேர்வுகளை வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடத்தியிருக்காங்க. ஓகேங்களா? இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் அந்த தேர்வுத்தாள்களை ஓகேங்களா நகல் எடுக்கிறதுக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து செலவு செய்கிறாங்க. அந்த செலவுன்றது அதிகமான செலவுன்றது எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நகல் எடுத்திருக்கோம். ஓகேங்களா? கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆண்டில் நடக்கக்கூடிய தேர்வுத்தாள் நகல் எடுக்கலனாலே குறைந்தபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான்காயிரத்துலேருந்து ஐந்தாயிரம் ரூபாய் ஆகிடும். ஓகேங்களா? ஒரு நாற்பத்தி நாலு பேப்பர் நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நான் நாலாயிரம் ரூபாயிலேருந்து அஞ்சாயிரம் ரூபாய் செலவு பண்ணி தான் ஆகணும். இந்த செலவை வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறைக்கணும் அப்படின்னு நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, பொது அறிவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பழைய தேர்வுத்தாள்களை தொகுத்து மூன்று ஆண்டுகளுக்கு, ஓகேங்களா, நடந்த தேர்வுகளை தொகுத்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இப்போ இந்த புத்தகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நடைபெற்ற கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட தேர்வுகள், எல்லா துறை தேர்வுகள் தான். ஓகேங்களா? ஓவரால் என்னென்ன எக்ஸாம் நடத்திருக்காங்களோ ஜிஎஸ் பேப்பர், ஓகேங்களா, அந்த பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து தொகுத்துனா உங்களுக்கு கொடுத்துருக்க மாட்டோம். அதாவது பாடத்திட்டம் சார்ந்த தொகுப்புனா இருக்காது. இது நிச்சயம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரிண்ட் அவுட் எடுக்கக்கூடிய செலவை குறைக்கணும். ஆன்சர் கீயை நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன், ஓகேவா, எனக்கு எப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் பேப்பர் நடந்திருக்கு, ஓகேங்களா, நான் கொஞ்சம் அனலைஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஓகே அப்படின்னு ஒருத்தர் நினச்சான்னா அவருக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புத்தகத்தை நாங்கள் பண்ணியிருக்கோம். ஓகே, இந்த புத்தகத்துக்கான விலை வந்து பார்த்தீங்கன்னா வந்து நானூறுரூபா வந்து பார்த்தீங்கன்னா வந்து வரும். ஐம்பது ரூபா வந்து பார்த்தீங்கன்னா வந்து அனுப்பி வைக்கிறதுக்கான தொகையாக இருக்குது. ஓகேங்களா? இந்த புத்தகத்தில் கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து பத்து தலைப்புகள், அதாவது பொது அறிவுக்கு ஒரு பத்து தலைப்பு இருக்குது. யூனிட் ஒன்றில் வந்து பொது அறிவியல் சொல்லக்கூடியது நடப்பு நிகழ்வுகளாக இருக்கட்டும், புவியியலாக இருக்கட்டும், இந்திய வரலாறும் பண்பாடும், இந்திய தேசிய இயக்கமாக இருக்கட்டும், இந்திய பொருளாதாரமாக இருக்கட்டும், ஓகேங்களா, தமிழ்நாட்டோட வரலாறு, மரபு, பண்பாடு, சமூக மற்றும் அரசியல் இயக்கங்களாக இருக்கட்டும், தமிழகத்தில் வளர்ச்சி நிர்வாகம், அடுத்தது திறனறிவும் மனக்கணக்கு நுண்ணறிவும் சொல்லக்கூடிய பத்து தலைப்புகளிலிருந்தும் கேள்விகள். ஓகேங்களா? அதிகபட்சம் நூறு கேள்விகள், சில தேர்வுகள், ஓகேங்களா, சில தேர்வுகள் DO எக்ஸாமாக இருக்கட்டும், குரூப் ஒன்னாக இருக்கட்டும், ஓகேங்களா, ஃபாரஸ்ட் ஆஃபீஸராக இருக்கட்டும், இந்த தேர்வுகள்னா இரநூறு கேள்விகளே இருக்கும் முழுமையாக. ஓகேங்களா? அந்த இரநூறு கேள்விகளும் சில தேர்வுத்தாள்கள்னா இருக்கும். ஓகேங்களா? இந்த புத்தகத்துக்கான விலை நானூறுரூபா. ஓகேங்களா? கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஸ்டின் பேப்பர் மட்டும்தான் இருக்கும். தொகுத்து வந்து பாடத்திட்டம் சார்ந்து இந்த கேள்விகளை உடச்சி, ஓகேங்களா, அப்படின்னா இருக்காது. ஓகேங்களா? ஆன்சருக்கு என்னவோ பிரிண்ட் அவுட், ஓகேங்களா, அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த புத்தகம் இருக்கும். ஆன்சர் கீழே இருக்கும். நீங்கள் பயிற்சி பண்ணக்கூடிய வகையில் இந்த புத்தகம் இருக்காது. அதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓகேங்களா? அடுத்து கடைசியில் நம்ம பார்க்கக்கூடிய புத்தகம் பொது அறிவு புத்தகம் தான். இது இரண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் நடந்த பழைய பொது அறிவுக்கான தேர்வு வினாத்தாள்கள்னால் வந்து பார்த்தீங்கன்னா இதில் தொகுப்பாக இருக்குது. கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட தேர்வுத்தாள்கள் இருக்கும். ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆறு புத்தகங்கள். நிச்சயம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து புத்தகம் உங்களுக்கு தேவை. இந்த டைமில் Tnpsc group four தேர்வு, சாரி group four முடிந்த பிறகு group two தேர்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து படிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜிஎஸ் ஓல்டு கொஸ்டின் பேப்பர்னால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்க்கணும், ஓகே, எப்படி கேள்வி வந்திருக்கு ஒரு ஒரு தலைப்பு சார்ந்து அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பொது அறிவு கொஸ்டின் பேங்க் இருக்குது. பொது தமிழுக்கு வந்து என்கிட்ட பள்ளி புத்தகங்கள் எல்லாமே இருக்குது. ஓகேவா? நான் பழைய கேள்வி மட்டும் பார்த்துக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழுக்கான கொஸ்டின் பேங்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஒருவேளை என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து புத்தகமே இல்லை, ஓகேங்களா, அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஓகேங்களா, என்னால் எல்லாம் பொது தமிழ் புத்தகங்களும் கலெக்ட் பண்ண முடியல, புது புக்கு கிடச்சிருச்சு பழைய புக்கு கிடைக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வால்யூம் வைஸ் நம்ம புத்தகங்களை வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேர்ந்தெடுத்துக்கலாம். ஓகே, புத்தகங்கள்லாம் இருக்குது, எப்படி படிக்கணும்னு எனக்கு தெரியல அப்படின்னு நீங்கள் நினச்சினாலும் ஓகேங்களா, நிச்சயம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த சாதனை பதிப்பு பொதுத்தமிழுக்கு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஓகே, தேர்வு முடிந்த பிறகு எத்தனை கேள்விகள் பொதுத்தமிழில் வந்திருக்கு அப்படின்றத நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். காரணம் ஏன்னா விற்பனையோடு எங்களுடைய கடமை வந்து பார்த்தீங்கன்னா வந்து முடியலை. ஓகேங்களா, ஏன்னா ஒரு நம்பிக்கையோட புத்தகங்கள் வாங்கும் பொழுது ஓகே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து முடிந்த பிறகு உண்மையிலே நம்ம புத்தகத்துலேருந்து எத்தனை கேள்விகள் வந்திருக்கு, நம்ம எதை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பயணிக்க வேண்டியது இருக்குது. லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குரூப் ஃபோரில் ப்ளஸ் ஒன் சிறப்பு தமிழ் கொடுத்துருந்தோம், ப்ளஸ் டூ சிறப்பு தமிழை கொடுக்காமல போயிட்டோம். அப்போ அதுலேருந்து மூன்று கேள்விகள் வந்துருச்சு. ஓகேங்களா, அப்போ மூன்று கேள்விகளுக்கு நம்ம என்ன பண்ணோம்னா பாடத்திட்டம் சார்ந்து ப்ளஸ் டூ உடைய சிறப்பு தமிழை கொடுத்துருவோம் சொல்லிட்டு ஓகேங்களா கொடுத்துரும். அப்போ எங்களுடைய பக்கத்தில் இருந்து எப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து T N P S C அந்த கேள்வி எடுக்கக்கூடிய அணுகுமுறை போகுதோ அதை நல்லா வந்து பார்த்தீங்கன்னா கவனித்து தான் நாங்கள் புத்தகத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கொடுத்ததுடைய வெளிப்பாடாக எவ்வளோ கேள்விகள் வருது அப்படின்றதையும் நாங்கள் நேர்மையாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லி சொல்ல தான் செய்கிறோம். ஓகேங்களா, ஏன்னா அதை பார்க்கும் பொழுது ஓகே நான் இந்த புத்தகத்தை படிக்காமல் போயிட்டு எனக்கு இந்த புத்தகம் தெரியாமல் போச்சு அப்படின்னு நிறைய பேர் இருக்கலாம். அப்படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு தெரியும் போது இது மாதிரி ஒரு புத்தகம் இருக்குன்னு தெரியும் போது அதை பயன்படுத்தி அவர் வெற்றி அடையும் பொழுது அவருடைய வெற்றிக்கு புத்தா பதிப்பகத்துடைய பங்களிப்பு இருக்கிறது இருந்தது அப்படின்னு நினைக்கும் பொழுது எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கும். ஓகே, எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நன்றி. வரக்கூடிய T N P S C group two தேர்வு வெற்றி பெற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.